உங்களுடைய இளமை கால நண்பர்கள் பத்தி சொல்லுங்க. ஸ்கூல் நண்பர்கள், காலேஜ் நண்பர்கள்.
இளமைக்கால நண்பர்கள் இப்போ அதிகமாக யாரோடும் தொடர்பு என்னிடத்தில் இல்லை. ஏன்னா காரணம் என்னன்னா, நான் படித்தது நெல்லை மாவட்டம். முடித்த உடனே சென்னைக்கு வந்துட்டேன். அந்த தொடர்புகள் அப்படியே அறுந்து போச்சு. ரெண்டு நண்பர்களோடு மட்டும் தொடர்பு வைத்திருக்கிறேன். தோழர் அபூபக்கர் என்ற ஒரு தோழர், ஊருக்கு போனால் அவர் தான் எனக்கு தோழர். ஏன்னா அவரோடு தான் தொடர்பு வைத்திருப்பேன். எங்கே போனாலும் அவரோடு தான் செல்வேன். அவர் ஜமாத்திலும் ஒரு கட்டத்தில் ஜமாத்திலும் இருந்தார். ஏன்னா அதனால் நண்பர்கள் என்று சொல்லிக்கொள்கின்ற அளவுக்கு நிறைய பேர் இல்லைன்னு தான் சொல்லணும். அது வாழ்க்கையிலே ஒரு துக்கமான ஒரு விஷயம், துக்கமான விஷயம். கிட்டத்தட்ட வகுப்பு தோழர்களில் பெரும்பாலும் நன்றாகத்தான் பழகி கொண்டிருந்தார்கள். ஏன்னா அதனால் வந்து நமக்கு அது எவ்வளோ காலம் தொடர்கிறதுங்கிறது தான் முக்கியம்.
ஆமா.
படித்து முடித்த பிறகு படிக்கிற காலத்துல நண்பர்களாக தானே இருப்போம். அதில் என்ன ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது.
இப்போ அந்த அபூபக்கரை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாம்.
ஆமா. அது மாதிரி அல்ஹம்துலில்லாஹ்.
அவரோடு இன்னைக்கு வரைக்கும் தொடர்பு இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் தொடர்பு இருக்குது. இப்போ அவர் மகள் லக்சம்பர்க்கில் இருக்கா, அதுக்காக அங்கே போயிருக்காரு. அவரோட தான் இப்போ எது நல்லது கெட்டதா அவரோட தான் கலந்து கொள்வேன். எனக்கும் ஆலோசனை தருவார், நானும் அவருக்கு ஆலோசனை வழங்குவேன். அந்த உறவு இன்றும் நீடித்து கொண்டு தான் இருக்கிறது.
அப்ப மருத்துவம் படிக்கும் போதே நீங்க என்னவா ஆகணும்னு அப்போ உங்களுடைய சிந்தனை, நம்ம ஃபியூச்சர்ல என்னவா ஆகணும்?
அப்போது பொதுவாக மருத்துவ மாணவர்களுக்கு பல வகையான கனவுகள் இருக்கும். எல்லா மருத்துவ மாணவர்களுக்கும் இது ஆகலாமா, அது ஆகலாமா, இதுக்கு போகலாமா, இப்படி பல மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கே ஒரு ஃபிக்ஸடான ஒரு ஐடியா இருக்காது. எனக்கு என்னமோ குழந்தை மருத்துவத்தின் மீது ஒரு ஆர்வம். எங்கள் ஊரில் பிரபலமான ஒரு மருத்துவர் இருந்தார், டாக்டர் முகமது தம்பி என்று சொல்லக்கூடியவர். அவர் ரொம்ப ஊரில் பிரபலமானவர். ஏன் அந்த மாவட்டத்திலே பிரபலமானவர். அவர் எம்ஜிஆர்னு சொல்லுவோம் நாங்கள், மாவட்டத்துக்கே எம்ஜிஆர் மாதிரி.
அது சரி.
என்ன ஒரு நாமும் அது போன்று ஒரு குழந்தை மருத்துவராக ஆக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதற்கேற்றாற் போல இங்கே சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்த இடத்தில் என்னுடைய மாமனார், எனது மனைவியினுடைய தந்தை சுலைமான் அவர்கள், அவர்களுக்கும் அப்போது குழந்தை மருத்துவ டைரக்டராக இருந்தார் டாக்டர் பாலகோபாலராஜுன்னு சொல்லி. அவர் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நட்பு இருந்ததுனால அவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட கூட்டு போனார். என்ன கூட்டு போய் இவரை மருத்துவராக்கணும்னு சொல்லி அங்கே பயிற்சி மருத்துவராக எழும்பூரில் உள்ள குழந்தை மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவராக அங்கே சேர்ந்தேன். பின்னர் டிசிஹெச் சீட்டு அங்கேயே வாங்கினேன். அப்படியே குழந்தை மருத்துவராக நான் ஆகிவிட்டேன்.